ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாம்பன் சுவாமிகளை தொடர்ந்து எங்கள் வழிபாட்டில் எப்போ எடுத்தாலும் முதல்ல இந்த ரெண்டு பதிகத்தை முதல்ல நாங்கள் எடுப்போம். கடவுள் வணக்கமாக அதை எடுத்துக்குவோம். கங்கையின் சுதனே என்ன, கார்த்திகை மதலா என்ன, சங்கரி மகனே என்ன, சங்கரன் குருவே என்ன, மங்கையர் இருவோருந்தும் மனத்திருந்தலைவா என்ன, புங்கவர் பரமா என்ன, பொலிச்சிவன் அடி போற்றுவலே. இப்போ எல்லா தாய்களுக்கும் மகனாகவும் சிவபெருமானுக்கு குருவாகவும் வந்து வள்ளித்தாய்க்கும் தெய்வயான தாய்க்கும் நாயகனாக வந்து நமக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை நல்ல மாதிரி நடத்தி வீடுகள் தோறும் இந்த முருகப்பெருமானுடைய திருவருள் நிரம்பி வழியணும் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எல்லாருக்கும் பாம்பன் சாமி பேரால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம அந்த நிகழ்ச்சியை சந்திச்சுட்டு வரோம். இதில் எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிகளை நாங்கள் எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா உறுதிப்படுத்துவோம். இது பாம்பன் சாமி மூலமாக தான் கிடைச்சது, இந்த வெற்றிக்கு நாங்கள் குருவை மதிக்கிறோம், குருக்கு அர்ப்பணிக்கிறோம். இதுதான் இந்த ரகசியம். அதுக்கு சத்தியம் வச்சுட்டு சொல்லுவாங்க. பாம்பன் சாமி எழுதுனது இதெல்லாம், இந்த நூல்கள்லாம் யாரும் படிக்கலை, அல்ல யாரும் சரியாக சொல்லலை. இது இப்போ நான் இப்போ சொன்ன பாட்டு செக்கர்வேல் இருமாப்பு 1922 எழுதின பதிகம். அதில் ஒரு கடவுள் வாழ்த்து. இப்போ அடுத்து சொல்ல போகிறது காசி யாத்திரை. இதில் ஒரு பதிகம். இதை சொல்லிட்டு தான் சண்முகோசம் படி சொல்லுவேன். ஏன்னா சண்முகோசம் எல்லாருக்கும் வெற்றி தந்திருக்கிறது, எல்லாருக்கும் பிரசித்தமான ஒரு விஷயம். அதில் சண்முகோசம் படிங்க அப்படின்னும் பொழுது முதல்ல நம்ம கூட இருக்க குழுவில் இருக்கவங்க மட்டும் இந்த ரெண்டு பாட்டை எடுப்பாங்க. இது காசி யாத்திரையில் இந்த பாட்டு அடுத்த பாட்டு வருது. தாமரைக்கு நீரின்றி சார்பில்லை, அவ்வாறு எனக்கும் போம் வரைக்கும் நின்னையல்லால் போக்கில்லை, ஓம் உரைக்கும் ஆந்தகையே செவ்வேலே ஆனந்த தாண்டவனே யாண்டும் இது சத்தியமே ஆம். இந்த சொல்லிட்டு தான் சண்முகோசம் அண்டமாய் அவனியாகி படிங்கன்னு சொல்லுவேன். நீ சண்முகோசம் உங்களுக்கு அத்தனை குடும்பங்களையும் வெற்றி கொடுத்துன்னு இருக்குது. நாங்களும் 35 வருஷங்களுக்கு மேலே சண்முகோசம் புத்தகங்களை அச்சிட்டு கொடுத்துன்னு இருக்கிறோம், இலவசமாக கொடுத்துன்னு இருக்கோம். சண்முகோசம் மட்டும் எங்கள்கிட்ட கொள்கையில் இலவசமாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது அது வெற்றிகளை கொடுத்துரு. ஆஸ்பத்திரியில் வந்து என்கிட்ட கேட்பாங்க, 3வது நாள் டிஸ்சார்ஜ் ஆனவங்களாம் இருக்காங்க ஜிஹெச்சில். நான் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துட்டு வருவோம், செவ்வாய்க்கிழமை டிஸ்சார்ஜ். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அவுட் பேஷண்ட்டாக டிஸ்சார்ஜ் மீன்ஸ் அவுட் பேஷண்ட்டாக வந்து பார்த்துக்கோ, இங்கே பெட்டில் படுக்க வேண்டாம், இதுதான் டிஸ்சார்ஜ் அங்கே பண்ணுறது. அப்போ சத்தியம் வச்சு பண்ணுங்க அப்படிங்கிறத நான் வந்து உறுதிப்படுத்துவோம். தாமரை பூ இருக்குன்னா அது நீர் கண்டிப்பாக வேணும். நீர் இல்லைன்னா தாமரை பூ இருக்க முடியாது. தாமரைக்கு நீரின்றி சார்பில்லை, அவ்வாறே எனக்கும் போம் வரைக்கும் நின்னையல்லால் போக்கில்லை. ஓம் உரைக்கும் ஆந்தகையே, ஓம் உரைக்கும் ஆந்தகையே செவ்வேலே ஆனந்த தாண்டவனே யாண்டு மீது சத்தியமேயாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஏன் இதை எடுத்தேன் அப்படின்னா, போன நிகழ்ச்சியில் முடிக்கும் பொழுது ஸ்ரீ சுப்ரமணிய வியாசம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். முடிக்கும் பொழுது சாமி என்ன சொல்கிறாரு, ஓமில் தான் முடிக்கணும்னு சொல்கிறார். ஓமிலே உருவாகிறது உலகம் முழுக்க ஓம், அது முருகப்பெருமான். அது கூட இதில் வந்து கொடுக்குறார், அந்த கேள்வி பதிலில் வருது. அந்த அந்த அதாவது பிள்ளையார் பழத்துக்காக வாங்கிட்டார், முருகன் பழத்தை ஏமாந்து கோச்சுமே பழனி மலைக்கு போயிட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி பதிலில் வந்து அதுக்கு சாமியே பதில் சொல்லும் பொழுது சொல்லுவார், பிள்ளையார் உள்ளுக்குள்ளே இருக்க ஓங்காரத்தை சுற்றி வந்தார், முருகப்பெருமான் உலகம் ஃபுல்லாக இருக்க ஓங்காரத்தை சுற்றி வந்தார். முருகனுக்கு சிவனுக்கு தெரியாமல் அது கிடையாது, உலகம் ஃபுல்லாக ஓம்ங்கிற இருக்கு, அதை சுற்றி வந்தது தான் அந்த இது. இவங்க வேறு ஏதோ ஒன்று மாற்றி சொல்லின்னு இருப்பாங்க, அது கிடையாதுன்னு. அந்த ஓங்காரத்தில் தான் எல்லாரும் ஒடுங்க வேண்டும் அப்படின்னு தான் ஸ்ரீ சுப்பிரமணிய வியாசத்தில் சாமி முடிப்பார். அந்த ஓங்காரம் 4 வேதங்களுடைய மொத்த சாரும் 4 பெரிய அந்த மகா வாக்கியங்களில் வந்து அந்த 4 மகா வாக்கியங்களும் ஓங்காரத்திலே அடங்குகிறது அப்படின்னு, அதுதான் சோகம் பாவனை அப்படின்னு சொல்லி சாமி அதை முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய போகுது. நான் 90வது கேள்விக்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போது அன்னைக்கு நான் விட்டது அந்த ஓங்காரம், அதை இன்னைக்கு இந்த ஓங்காரத்தில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இந்த ஓங்காரத்தில் ஓரெழுத்து உண்மை, அப்படி ஓரெழுத்து விளக்கம் அப்படின்னு சொல்லி சாமி எழுதுகிறார். அதுக்கு தேர்ந்தேனே என் கண்ணில 10 பாட்டு எழுதுகிறார். அந்த 10 பாட்டை நம்ம இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நான் 10 பாட்டு மொத்தத்தையும் என்னாலையும் அது விளக்கம் சொல்லியிருந்தேன்னு எபிசோடில் யாரும் கேட்க மாட்டாங்க. நானும் அது அவ்வளோ தூரம் நான் போகலை. சின்மயமாய் தீக்கையெல்லாம் தேசிகன் சொல் ஓர் மொழியில் தன்மயமாக காட்டுமென்று சங்கையற தேர்ந்தேனே. அப்படின்னா சங்கைனா சந்தேகம் இல்லாமல் நான் தேர்ந்து கொண்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ சின்மயமாக தீக்கையெல்லாம், அறிவுபூர்வமான தீக்கையெல்லாம். தீட்சைன்றது தீட்சை. தீட்சைன்னா என்னது? அதாவது மச்ச தீட்சை, கூர்ம தீட்சை, பட்சி தீட்சை அப்படின்லாம் இருக்குது தீட்சைகளில். இது இந்த ஜியோட நிகழ்ச்சிகளை நிறைய பேர் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதனால் நான் அதுக்குள்ளே நிறைய போகலை. அது மச்ச தீட்சைன்னா என்னதுன்னாக்கா, மீன் முட்டையிட்டுக்கினே போகும், அது திரும்பி பார்க்கும், அது கண் வந்து அந்த முட்டையை பார்க்குறதெல்லாம் புரிஞ்சிடும், குஞ்சி ஆகிடும். அந்த முட்டையில இருந்து குஞ்சு வர்றது வெளிப்படுறது அதுதான். அதுபோல் கூர்ம தீட்சை அப்படின்னா ஆமை கரையில் முட்டையிட்டுடும், தண்ணியில் போயிடும், கடலில் எங்கேயோ போயிட்டு அது நினச்சிக்குவோம் நம்ம இங்கே முட்டையிட்டோமேன்னு. உடனே இதெல்லாம் குஞ்சு பொறிச்சு நேராக அது தாய்கிட்டே வந்துடும். என்ன விஷயம்னா அந்த தாய்கிட்டே அது வருது. அதுதான் அது கூர்ம தீட்சையோட ரகசியம். அதாவது நினைச்சா முட்டையை கரையில் இடுது, தண்ணியில் எங்கேயோ தூரத்தில் இருக்குது. ஆனால் நினைக்கும் பொழுது இந்த முட்டைகளெல்லாம் குஞ்சாக போகுது. நினைக்கும் பொழுது அது கூர்ம தீட்சை. கூர்மம்னா ஆமை, மச்சம்னா மீன். மீனில் வரும் பொழுது என்னாவது பார்த்தா நயன தீட்சை. பாம்பன் சுவாமிக்கு இது பிறப்பன் விளக்கு இது நடக்கும். நயன தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு கண் பார்த்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. முருக பழனியாண்டி முருகனை பார்த்தார் அப்படின்னுவாங்க. நயன தீட்சை. நயனம்னா கண்கள். இது மச்ச தீட்சைன்னு இதில் சொல்லுவாங்க. மீன் திரும்பி பார்க்குது அது. அதே போல் பட்சி தீட்சைன்னு, அது ஸ்பரிச தீட்சைன்னு சொல்லுவாங்க. பறவைகள், கோழியெல்லாம் உங்களுக்கு தெரியும். முட்டை பறவைகள் எல்லாமே பறக்கிறது எல்லாமே முட்டையிட்டுடும், தினம் அடைக்காக்கும். 10 நாள் 15 நாள் அப்படி அடைக்காக்கும் பொழுது அந்த முட்டையிலேருந்து குஞ்சு வெளியே வரும். அது ஸ்பரிசத்தின் மூலமாக வருகிறது. பட்சி தீட்சைன்னு பேர். அதில் தொடுவதனால், குரு வந்து தொடுவதனால் இவனுக்கு ஞானம் கிடைக்கும். இப்படி தான் நமக்கு தெரிஞ்சது. வேறு யார் எப்படி சொல்கிறான்னு பார்த்துக்குங்க. இந்த தீட்சையெல்லாம் சின்மயமாய் தீட்சையெல்லாம் தேசிகன் சொல் ஓர் மொழியில் தன்மயம் ஆக காட்டும் என்று சங்கையற தேர்ந்தேன். நம்ம எப்படி அந்த பிராணிகள் எப்படி மறுபடியும் திரும்பி முட்டையிலிருந்து அதுவே மாறுதோ, ஆமை ஆமையாகவே மாறுது, மீன் மீனாகவே மாறுது, அதே போல் கோழினா பறவைகள் பறவைகளாகவே அது இனமாகவே மாறுது. அதே போல் ஒரு குருவானவர் நம்மளை தொடும் பொழுது, அவர் நூல்களை நம்ம தொடர்ந்து கேட்கும் பொழுது, நம்ம தொடர்ந்து பார்க்கும் பொழுதும் நம்மளும் அவராகவே மாறுவோம். தொடர்ந்து நீங்கள் பாம்பன் சாமி பாம்பன் சாமி பாம்பன் சாமி நம்ம கேட்டுன்னு இருக்கோம்னா நம்மளை அறியாமல் உள்ளுக்குள்ளே குரு உட்காந்துருவார். நம்மளும் அந்த குருவோட வழிபாட்டில் தீவிரமாக வருவோம். அப்போ அந்த குருவோட இடத்த நம்ம தொடுவோம். அந்த குரு தேசிகன் சொல் ஓர் மொழியில் சங்கையற தேர்ந்தேனே. அப்போது அவருடைய சொல் ஒரு ஒரு சொல்லுமே நம்மளை வளர்க்கக்கூடிய இடத்துல வந்திருக்குது அப்படிங்கிறது தான், அவருடைய பாதையில் கொண்டு போகுது அப்படிங்கிறது தான் இந்த அர்த்தம். அது அடுத்தது எடுக்கும் பொழுது ஓங்காரத்துக்கு அர்த்தம் ஓர்மொழியே மோன நிலை, ஓர்மொழியே நிற்கு நிலை, ஓர்மொழியே ஓர் எழுத்து என்ற உண்மை தேர்ந்தேனே அப்படின்ட்டு சொல்லுவார். மோன நிலை, தட்சிணாமூர்த்தி நிலை, இப்படி சின்மை இப்படி கை வச்சுட்டு தட்சிணாமூர்த்தி நிலை அது. அதே சமயம் நம்ம வாய் பேசாமல் இருக்கிறதும் மௌனத்தில் இருக்கிறதும் அது ரெண்டு ரெண்டு எடுத்துக்கணும். அதே போல் ஓர் மொழியே மோன நிலை, ஓர் மொழியே நிற்கும் நிலை, நடராஜர் நிற்கும் நிலை. அதே போல் நம்மளும் அவருடைய குருவோட ஓங்காரத்தை பின்பற்றி, குருவை பின்பற்றி அந்த மனநிலையில் நிற்கிறது ஒழுக்கத்தில். அடுத்து அப்புறம் அந்த ஓர்மொழியே ஓரெழுத்து என்ற உண்மை, ஓம் என்கிற ஓரெழுத்து தான் அப்படிங்கிறத நான் தெரிந்து கொண்டேனே அப்படின்னு சுவாமி சொல்கிறார். மூன்றாவது பாட்டு எடுக்கும் பொழுது ஓரெழுத்தை ஓதாமல் ஓதவுள்ளது என்றும் அந்த ஓரெழுத்தை ஓலை எழுத்து இல்லை என்றும் தேர்ந்தேனே. இது எப்படி இருக்கு பாருங்க. ஓரெழுத்து ஓதாமல் ஓதணும், ஓரெழுத்தை ஓதக்கூடாது, அதே சமயம் ஓதணும். அது காதில் பிரணவ உபதேசம் பண்ணுவாங்க. அது காது ஓம் தான், இந்த காது ஓம் தான், இது காதுக்குள்ளே ஓம் மாதிரி இருக்கும். அதனால தான் புள்ளி காதில் புள்ளி ஊற்றி ஓட்டை போட்டு ஓம் ஆக்குவாங்க. அதே சமயம் வெளியேந்து வர காற்று இது வழியாக கொஞ்சம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க சயின்டிஃபிக்காக. அது ஓரெழுத்து ஓலை எழுத்து இல்லை என்று, இது ஓரெழுத்தே ஓதாமல் ஓரெழுத்தே ஓத உள்ளது என்றும் அந்த ஓரெழுத்தை ஓலை எழுத்து இல்லை என்று எழுதலை. அதுதான் வேதம். அப்போதுலேருந்தே ஆரம்பத்திலேருந்தே சொல்லப்படுற அதுதான். எழுதாத எழுத்து, ஓலை எழுத்து அல்ல. அது இங்கே எழுத உயிரின் உள்ளேயே பிரணவமாக ஓங்காரமாக முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படி அதை ஓலை எழுத்து இல்லை, ஓலையில் எழுதவில்லை, ஓலை எழுத்து இல்லை என்றும் தேர்ந்தேனே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அன்னைக்கு சுப்பிரமணிய வாசத்தில் முடித்த இடம். இப்போ வரப்போகிறது ஓரெழுத்தை பற்றியவாறு ஒவ்வ வந்து முற்றுமென ஆரணந்தான் ஓதும் வண்ணம் ஆக்கும் என்றும் தேர்ந்தேனே. அதுக்கு அதாவது ஓரெழுத்தை பிடிக்கணும், பற்றியவாறு ஓரெழுத்து தான் பிடிக்கணும். அவர் சாமி அதான் சொன்னார். முடிக்கும்பொழுது அதை 90வது கேள்வியில் வரும்பொழுது பதிலில் அதான் சொல்றார், ஓரெழுத்தை கெட்டிமாக பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னார். அதுக்கு ஆரணம் தான் வழி சொல்லும். அது திருப்பாவில் வன்மை 49வது பத்திக்கு 10ல் வந்திருக்க வன்மையை நீங்கள் கவனிங்க. அதில் இந்த 4 மகா வாக்கியங்கள் வருது பாருங்க, 4 வேதத்துலேருந்து. அது தத்துவமசி, அது பிரஜானம் பிரம்மம், அந்த வாக்கியம். 3வது வாக்கியம் அயமாத்மா பரபிரம்மா, 4வது வாக்கியம் அகம் பிரம்மாஸ்மி. அந்த வேதத்தை பிடிச்சிக்கிட்டு தான் இந்த ஓங்காரத்தையே வரணும். அப்பேற்பட்ட ஓங்காரம், ஓங்காரத்தினுடைய பலம் அவ்வளோ வலிமையானது. வேதங்களை அங்கே நிற்கணும் அப்படிங்கிறது தான். அதில் தான் முருகனுடைய பலம் நமக்கு புரியுது. அந்த முருகன் எழுதாத முருகன். அது எங்கே இருக்குது? ஒரு ஒருத்தர் உயிரில் இருக்குது. அவ்வளோ பெருசும் அவங்க உயிருக்குள்ளே இருந்துகிட்டு இருக்குது. அது அடுத்ததாக பார்க்கும்பொழுது 6 அந்தங்கள் சொல்லுவார். இந்த தகராளி ரகசில் வரும்பொழுது 6 அந்தங்களை கொடுப்பார். அதுதான் அடுத்து வர்றது. ஓரெழுத்தே சித்தாந்தம், ஓரெழுத்தே வேதாந்தம், ஓரெழுத்தே நாதாந்தம் என்ற உண்மை தேர்ந்தன. வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம், நான் அது எல்லாத்துக்கும் ஓங்காரம் தான், ஓர் எழுத்து தான். அடுத்தது அவரே அதே இதில் அடுத்தது சொல்லும் பொழுது ஓரெழுத்தே போதாந்தம், ஓரெழுத்தே யோகாந்தம், ஓரெழுத்தே யோகா கலாந்தம் என்றும் தேர்ந்தேன். அன்னைக்கு இந்த துவித நாக பந்தத்தில் கூட இதை சொல்லிட்டு இருந்தேன், கலாந்தம் பற்றியெல்லாம் கூட. நீங்கள் மறுபடியும் துவித நாக பந்தம் போட்டு கேட்டு பாருங்கள். அப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 அந்தங்களும், அந்தம்ன்றது முடிவு அத்தனைக்கும் தகராறு ரகசிய சாமியை கொடு கடைசியில் அதான் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த இடத்துல எது நிற்குதுன்னா பிரதானமாக நிற்கிறது ஓங்காரம், ஓர் எழுத்து தான் அப்படின்றாரு. அது வந்து நிறைய போகணும். அது வந்து சொற்பொழிவு மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக சொல்கிறவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லும் பொழுது நிறைய வரும். நம்ம இதில் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளார நம்ம இந்த நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தகுந்தா போல் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே சமயம் ஓரெழுத்தே 1 2 என்றும் ஓதா சமரசம் ஒரு சமரசமும் ஓரெழுத்தே எங்கும் உள்ள உண்மை என்றும் தேர்ந்தேனே. ஒன்றுங்கிறது அத்வைதம், ரெண்டுங்கிறது துவைதம். ஒருத்தர் அத்வைதம்னு சொல்லின்னு இருக்கான், ஒருத்தன் துவைதம்னு சொல்லின்னு இருக்கிறான். இப்படி சமரசமாகவே போக முடியும், போகாமல் குழப்பிக்கினே இருக்கிறாங்க. ஆனால் சமரசமாக வந்தால் ஓங்காரம் தான் மேலே போய் நிற்கிது. இதுக்கும் ஓங்காரம் தான், அதுக்கும் ஓங்காரம் தான், பிரணவம் தான் வந்து நிற்கிது அப்படின்னு சாமி சொல்கிறாங்க. அடுத்தது ஓரெழுத்தே ஐந்தெழுத்து, ஓரெழுத்தே ஓம் என்றும் ஓமாகும், அந்த சீரிய சின் முத்திரையும் ஆகும் அப்படிங்கிறார். அப்போது ஐந்தெழுத்து சி வ ய ந மங்கிற ஓரெழுத்தே ஐந்து எழுத்தான் வருது. ஓரெழுத்தே ஓங்காரம் என்ற முருகனாகவும் வருது, ஓரெழுத்தே சீரிய சின்முத்திரையாகவும் வருது அப்படின்னு சொல்கிறார். இந்த சீரிய சின்முத்திரையை அடுத்ததாக பார்க்கும்பொழுது அஞ்சாக கொடுக்குறாரு. அந்த எழுத்துக்கு ஐந்து குறி, அந்த எழுத்துக்கு ஐந்து குறி, அவற்றில் 3 அசத்து, 2 மற்றமுள்ள ரெண்டும் தீர்க்கம் என்று தெரிந்தேனே. இப்போ இந்த 5 இருக்குது. இந்த 5ல் இது இறைவன், கட்டை விரல் எடுத்தீங்கன்னா இறைவன் எடுத்துங்க, இது மனிதன் எடுத்துக்க. மனிதன் இறங்கி இங்கே வரணும். அப்போ விலகிறது என்னது? 3 ஆணவம், கண்மம், மாயை. இது விலகணுமா, இது நிற்கணுமா? இதுதான் தட்சிணாமூர்த்தி முத்திரைன்னு சொல்கிறாங்க. அதான் ஒரு எழுத்து, அந்த 5 எழுத்து 5 குறி, அதில் 3 அசத்து 2 தீர்க்கம் அப்படிங்கிறார். அதுவே அடுத்து சொல்கிறாரு காண்பான் காட்சி காட்சி பொருள் அப்படி அதையே சொல்கிறார். நியாயம் நியாயம் ஞாதுரு நியாயம் காட்சி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஆக இந்த 10 பாட்டை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த தொடர்ச்சி வேணும். அதாவது சுப்பிரமணிய வியாசம் எழுத்தியும் நீங்கள் திருப்பி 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 பாருங்கள். அதில் நிறைய ரகசியங்கள் உங்கள் வீடு தேடி வந்திருக்குது. அதை ஒரு தரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் புரியாது. அதை பல முறை பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னால் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள்.